தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது ஏழாம் இடத்தில் வருகிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக இவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்கும் பொழுது அனைத்து விதமான குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண யோகங்கள் கைகூடும். காதல் வாழ்க்கை கனிந்து வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாகவே அமைகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் அனுதினமும் இவர்களுக்கு குலதெய்வத்தை வணங்கி வந்தால் மேலும் நற்பலன்கள் கிடைக்கும். ராகு கேது மற்றும் சனி இவர்களினுடைய இந்த சஞ்சாரம் இவர்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதனால் குரு பகவானினுடைய பார்வையினால் மட்டுமே இவர்களுக்கு ஒரு வருட காலத்தில் நன்மைகள் நடக்கும். ஆகவே வியாழக்கிழமை தோறும் மௌனமாக இருந்து குரு பகவானை வணங்கலாம். இவர்கள் சுவாமிமலை சென்று அவ்வப்போது முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ராகு பகவான் மூன்றாம் இடத்திலையும் கேது பகவான் பாக்கியத்திலையும் வருவது இவர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூன்றாம் இடத்தில் ராகு பகவானின் சஞ்சாரமானதும் நாலாம் இடத்தில் சனி பகவானும் இவர்களுக்கு கூட இருப்பவர்களினுடைய பகை அதிகரிக்கும். வேலை இடத்திலையும் சரி மற்றவர்களும் சரி இவர்களை சற்று பொருளாதாரத்தில் ஏமாற்றங்கள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக தனுசு ராசிக்காரர்கள் சக ஊழியர்களிடத்திலேயும் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களிடத்திலேயும் கவனம் தேவை. தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத இடங்களில் தங்களினுடைய கருத்துக்களை பகிராமல் இருக்கலாம். குரு பார்வை இவர்களுக்கு நன்றாக இருப்பதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியுமே பலவிதமான ஒரு சிக்கல்கள் வந்தாலும் அதில் தெய்வ அனுகிரகத்துடன் இவர்கள் வெளிவரலாம். ராகு கேது பெயர்ச்சிக்கு பரிகாரமாக தனுசு ராசிக்காரர்கள் திருப்பாம்புரம் சென்று அங்கு ராகு கேது தோஷ நிவர்த்தியை செய்து கொள்ளவும்.